ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. தேங்காய் கரைசல் புண்ணாக்கு எப்படி செடிங்களுக்கு பயன்படுத்துறது அப்படின்றது இந்த வீடியோவில் காட்டுறேங்க. வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய மாடி தோட்டத்தை எப்படி செடி வளர்க்கலாம் அப்படின்றது இதில் டிப்ஸும் சொல்லியிருக்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா 1 கிலோ தேங்காய் புண்ணாக்கு எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் பாத்திரத்தில் போட்டு 10 லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றுறேங்க. அந்த அளவுக்கு 1 கிலோ புண்ணாக்கு தாங்க போட்டிருக்கேன். 10 கிலோ பாத்திரத்தில் நான் 10 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இது வந்து ஒரு முக்கால்வாசிக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றினா போதுங்க. கொஞ்சம் கேப் விட்ருங்க. அது நல்லா ஊறி உங்களுக்கு பொத பொத பொதன்னு வருங்க. புளிக்கணுங்க இது. அதாவது ஒரு 2 நாளைக்கு புளிக்க விட்ருங்க. அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு நைட்டுக்கு இப்போ ஊற்றுறீங்கன்னா ஒரு நைட்டு முன்னாடியே அதை வந்து புளிக்க வச்சுருங்க. 2 நாள் நல்லா புளிச்ச பின்னாடி இந்த மாதிரி நல்லா பொட பொட பொடன்னு வந்துடுங்க. அதை எடுத்து நம்ம செடிங்களுக்கு பயன்படுத்தணுங்க. தேங்காய் புண்ணாக்கு வந்து நம்ம அப்படியே ஊற வச்சு அப்படியே பயன்படுத்துறத விட 2 நாளைக்கு நல்லா புளிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய ரிசல்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. இப்படி தாங்க நான் வந்து செடிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணியாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேங்காய் புண்ணாக்கு கரைசலாக இருக்கட்டும், இப்படி தாங்க நான் வந்து செடிங்களை பராமரிச்சுட்டு வரேன். ஒவ்வொரு அறுவடையும் எடுத்துகிட்டு பின்னாடி இந்த மாதிரி ஒரு கரைசல் நம்ம கொடுக்கும் பொழுது அதனுடைய ரிசல்ட்டு வேறு லெவலுங்க. விதை வேணுன்றவங்க இந்த வீடியோவிலே உங்களுக்கு WhatsApp நம்பர் கொடுத்துருக்குறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp நம்பர் இதிலே கொடுத்துருக்குறேங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க. WhatsApp நம்பர் வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க, ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். அதனால் வீடியோவை பார்க்குறவங்க நம்பரை பார்த்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு வரலாங்க.
வீடியோவில் தரேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. புளிச்சிச்சுன்னா இந்த மாதிரி நுறையா இருக்குங்க. பாருங்க, இங்கே தண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. 5 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் அளவாக ஊற்றுறேங்க. 5 லிட்டர் ஊற்றிருக்கிறேங்க தண்ணி. இது 1 லிட்டர் கலந்துருக்குறேங்க. இதுவே போதுமானதுங்க. வாங்க இப்போ செடிக்கு எப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்றத காட்டுறேன். இது நல்லா இப்படி கலந்து விடணுங்க. தண்ணியும் இதையும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதனால நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கலக்கி விடுங்க.
பாருங்க, அவரை செடி பாருங்க, குத்து அவரை பூ நல்லா எடுத்துருச்சு பாருங்க. சூப்பராக பாருங்க, பூ எடுத்துருச்சு பாருங்க. செடி பாருங்க, நல்லா தலை தலை நல்லா எப்படி இருக்குது பாருங்க. செடிங்களுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கரைசல் கொடுக்குறேங்க. அதுக்கு தான் மேலே வந்தேங்க. காய் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. கொடி ஐட்டங்கள்லாம் அவ்வளோ அழகாக காய் வைக்குதுங்க. டமட்டா அவரை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ தண்ணி ரொப்புற வரைக்கும் இதை நம்ம உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் லைட்டாக காட்டலாம் கார்டனை அப்படின்ட்டு காட்டுறேங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்லா நீளமாகிடுச்சுங்க. பார்த்தா அருவா மாதிரியே இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது பார்க்கறதுக்கு எப்படி தோணுதுன்ட்டு கமெண்ட் கொடுங்க. பாருங்க, பூ பாருங்க.
ஆனால் இது கொஞ்சம் பூ உதிர்வு பிரச்சனை வருதுங்க இந்த கொடியில். அதாவது ரப்பரை பூ எடுத்ததுங்க இது. மழை பெஞ்சதில் கொஞ்சம் பூ உதிர்ந்துருச்சுங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து பூ எடுத்ததுங்க. ஒரே ஒரு காய் தாங்க நின்று இருக்கு. இந்த தம்பட்டை அவரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பூ உதிர்வு பிரச்சனை இதுக்கு வருதுங்க. வலைன்னா சொல்ல முடியாது. இந்த கொத்துக்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், 4 காய் தான் வந்து நின்று இருக்கு. மீதி எல்லாம் உதிர்ந்துருச்சு பாருங்க. பூ உதிர்வு பிரச்சனை தம்பட்டை அவரையில் இருக்குதுங்க, கொடியாவரையில் இல்லைங்க. பாருங்க, அப்படியே கொடியாவரையில் பார்த்தீங்கன்னா அப்படியே பூ பாருங்க எடுத்துச்சுன்னா அது அப்படியே கொத்தா பூ வருது பாருங்க, பிஞ்சாமாயிடுது பாருங்க. அந்த மாதிரி காய் வந்து பார்த்தீங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை இருக்கக்கூடாதுங்க. அது கொஞ்சம் மழையில் மாட்டிக்கிச்சுங்க. எறும்புக்கு வந்து பாருங்க பவுட்ரு போட்டு விட்டுங்க. ஏன்னா காயெல்லாம் சாப்பிடுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா லைட்டாக பவுட்ரு தூவி விட்ருக்குறேங்க. காட்டன் கிளாத்தில் வச்சு நம்ம லைட்டாக டேப் பண்ணணுங்க. இந்த பவுட்ரு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குதுங்க, பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ தண்ணி ரொப்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 10 லிட்டருக்குங்க 2 லிட்டரு கலந்துருக்குறேங்க தேங்காய் புண்ணாக்கு.
வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா முளைப்புத்திறனை வந்து தை மாத பட்டத்துக்கு வந்து உங்களுக்கு போன திங்கட்கிழமை நான் வீடியோ போட்டிருப்பேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது முளைப்புத்திறனையும் நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு திங்கட்கிழமை கொடுக்குறேங்க. முளைப்புத்திறன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விதையும் நான் நடுறதையும் காட்டுறேன், முளைக்கிறதையும் உங்களுக்கு காட்டிட்டு தாங்க வரேன். இப்போ நான் செடியை வந்து பராமரிக்கிறது எப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. தொடர்ந்து வீடியோ கவனிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ் வேணுமோ என்னுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குங்க, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கலாங்க. விதை வேணுன்றவங்க WhatsApp நம்பர் பாருங்கள், வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. கமெண்ட்டில் கேட்குறீங்க, வீடியோவிலே பார்த்தீங்கன்னா WhatsApp நம்பர் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் ஆயின்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வந்துருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவிலேயே நீங்கள் வந்து கவனிக்கலாம், இல்லை ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்குறேங்க. வேணுன்றவங்க செக் பண்ணுங்கள்.
ஊற்றுறாருங்க. ஒவ்வொரு இதுக்கும் 1.5 ஜக்கு இல்லை 2 ஜக்கு ஊற்றலாங்க. ஏன்னா தண்ணி மண் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் தண்ணி ஊற்றலைங்க, கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றுறேங்க. மூக்குத்தி அவரை எல்லாத்துக்குமே ஊற்றுறேங்க. புடலங்காய்க்கு, மூக்குத்தி அவரை இது கொடுக்கலாங்க, எல்லா செடிங்களுக்குமே கொடுக்கலாங்க. ஆனால் இளஞ்செடிங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து கொடுக்கணுங்க. நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய செடிங்களுக்கு மட்டும்தாங்க கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் ஊற வச்சேங்க. செடி அதிகமாக இருக்கிறதுக்கு நமக்கு வந்து பத்த மாட்டேங்குதுங்க. அதனால் பெரிய செடிங்களுக்கு, முக்கியமான செடிங்களுக்கு மட்டும் இப்போதைக்கு நான் கொடுக்குறேங்க. ஏன்னா காய் கொடுக்கறதுங்களுக்கு இப்போ கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்குங்க காய். தம்பட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊற்றுறேங்க. ஏன்னா அது பூ உதிர்வு பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் ஊற்றுறேங்க.
தேங்காய் புண்ணாக்கும் கொடுக்கலாங்க, கலக்கொட்டை புண்ணாக்கும் ஊற வச்சு கொடுக்கலாம். கலக்கொட்டை புண்ணாக்கு நான் ஊற்றி ஒன்றும் நான் ட்ரை பண்ணது இல்லைங்க, அதனால் அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க, சொல்லறதுக்கு எனக்கு முடியல. தேங்காய் புண்ணாக்கு நான் கொடுத்துருக்குறேங்க, ரிசல்ட்டு பார்த்துருக்கேன், அதனால் உங்களுக்கு நான் சஜஷன் பண்ணுங்க. பீங்க கொடி பாருங்கள், சூப்பராக ஏறி பிஞ்சு பாருங்கள் எப்படி வச்சுட்டு போகுது பாருங்கள். பாருங்க இந்த பச்சை அவரிலே பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் பார்டர் கட்டினதும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டுங்க, எவ்வளோ ஹைட்டு போகுது பாருங்க, சூப்பராக காய் வச்சிருக்குது பாருங்க. கொடி அவரைங்களை பார்த்தீங்கன்னா எல்லா விதையுமே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் வந்துருச்சுங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்கள். பர்பிள் அவரையும் வந்துருச்சுங்க, இந்த டபுள் கலரும் இருக்குதுங்க, பச்சை கொடி அவரையும் இருக்குதுங்க. குத்து அவரையிலையும் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டை அவரையும் இருக்குதுங்க, கோழி அவரை கலரில் டபுள் கலருங்க அது, அதுவுமே பார்த்தீங்கன்னா குத்து அவரையெல்லாம் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவரையிலுமே இத்தனை ஐட்டம் நான் வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி 10 லிட்ரு தண்ணியில் ஒரே 1 லிட்ரு மட்டும் தேங்காய் புண்ணாக்கு நான் ஊற்றுறேங்க. பெரிய கொடிங்கன்றதுனால கொஞ்சம் நல்லா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளருங்க. ஏன்னா இதுங்க பெரிய கொடிங்க ஆல்ரெடி நம்மளுக்கு காய் கொடுத்து கொடுத்து அந்த மண்ணில் சத்து இருக்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சத்து வந்து மறுபடியும் அதுக்கு ரீப்ளேஸ் ஆகுங்க, அதாவது புதுப்பிக்கிற மாதிரிங்க மண்ணை. அதுக்கு தான் நம்ம அப்பப்போ இதுக்கு வந்து ஆட்டெருவு, லிக்விட் தண்ணின்னு நம்ம கொடுத்துட்டே இருக்கிறதா இருக்குதுங்க. ஏன்னா நம்ம மண்ணில் இருக்கிற சத்தை வந்து இது உறிஞ்சி உங்களுக்கு காய் கொடுத்துருதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அது காய் வைக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம வந்து பராமரிக்கிற விதத்தில் தாங்க அதுக்கு நம்மளால் காய் பறிக்க முடியும். நம்ம எந்த அளவுக்கு இதை வந்து கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அறுவடை எடுக்க முடியுங்க. பாருங்க எவ்வளோ மூக்குத்தி அவரெல்லாம் அப்படியே கொத்தா இப்படி பூ வச்சுட்டு வருது பாருங்க. மூக்குத்தி அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கே கிடையாதுங்க. அதாவது அது விதைக்கே நான் ரெடி ஆகிக்கிறேன்னு டேரெக்டாக விதைக்கே ரெடி ஆகிடுதுங்க. மூக்குத்தி அவரை மட்டும் என்னால் வந்து ஒரு பெரிய அறுவடை எடுக்கவே முடியலைங்க. ஏன்னா இது வந்து ஒளிஞ்சிக்குதுங்க, அதிகமாக ஒளிஞ்சிக்குதுங்க. இதுக்கு நான் வந்து பேரே வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க மூக்குத்தி அவரைக்கு. ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டுல நீ தான் நம்பர் 1 அப்படின்னு கொடுத்துருக்குறேங்க அதுக்கு பேர். அவ்வளோ அருமையான மூக்குத்தி அவரைங்க இது. என்னை வந்து விளையாட்டுக்கு கூப்பிடுற ஒரே காய் இது ஒன்று தாங்க. நான் ஒளிஞ்சிக்கிறேன்னு என்னை கண்டுபிடி அப்படின்ட்டு அழகாக இதை வந்து என்னை விளையாட்டுக்கு கூப்பிடுங்க. காய் பறிக்கிறதுமே எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஜாலி தாங்க. வாங்க தண்ணி பிரித்து ஊற்றலாம். உங்களுக்கு தண்ணி ஊற்றுறது மட்டும் காமிச்சோம்னா உங்களுக்கு போர் அடிக்கும்ன்றதுனால தான் செடிங்களை அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேங்க. ஃபுல்லாக என்னால் காட்ட முடியலைங்க. ஃபுல்லாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. ஏன்னா எல்லா செடியுமே கவர் பண்ணால் நிமிஷம் ஜாஸ்தி ஆகிடுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டு விட்டா விட்டு விட்டா தாங்க என்னால் காட்ட முடியுது. நிமிஷத்தையும் கவர் பண்ண முடியலைங்க, செடிங்களையும் என்னால் கவர் பண்ண முடியலைங்க. ஒன்று காமிச்சா ஒன்று போயிடுதுங்க.
காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா பூ வச்சாச்சுங்க. பாருங்க, சூப்பராக பூ வச்சிருக்கு பாருங்க. நம்மளுடைய காலிஃப்ளவர் இது 4வது பூங்க. இதில் 2 செடி வச்சுருக்குறேங்க. இது ஒன்றும் பூ வரலைங்க. லைட்டாக இப்போ தான் அரும்பு வர பார்க்குதுங்க. இது பூ எடுத்துருச்சு பாருங்க, அழகாக இது பாருங்க பூ எடுத்து 2 செடி இப்போ பூ வச்சிருச்சுங்க. நான் காய்கறி வேஸ்ட்டாக இருக்கிறதையும் அந்த பேக்லேயே போட்டு விட்ருவோங்க. அது நல்லா காஞ்சதுமே மண்ணுக்குள்ளே நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணி விட்ருவோங்க. கோசுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள் சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் இதழ் தாங்க கட் பண்ணிக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து பெரிய செடியை என்னால் காட்ட முடியாதுங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடியாக ஆகுதுங்க. நான் இதழ் கட் பண்ணிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுதுங்க. இதழ் கட் பண்ணி கட் பண்ணி நான் எடுத்துகிட்டு போயிடுறேங்க சமையலுக்கு. பீக்கங்காவுக்கும் கொடுக்குறேங்க, சிறகா வரைக்கும் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேங்காய் புண்ணாக்கு ஊற்றுன பின்னாடி உங்களுக்கு வந்து நான் செடி ஒரு அப்டேட் காட்டுறேங்க. அதாவது வெள்ளிக்கிழமை வீடியோவில் செடியை கார்டன் டூர் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா தேங்காய் புண்ணாக்கு கொடுத்த பின்னாடி செடி எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ காட்டுறேங்க. திராட்சை கொடிக்கும் சரிங்க, இதுவும் சரி, எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். திராட்சைக்கு வந்து உங்களுக்கு வித்தியாசமே காட்டுறேங்க நான். ஏன்னா இப்போ அதை ஊற்றி விட்டுறது என்ன நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட்டு கிடச்சிருங்க. உங்களுக்கு நான் கவர் பண்ணி உங்களுக்கு அதையுமே காட்டுறேங்க. அதாவது இப்போ திராட்சை எப்படி இருக்குதுன்றதையும் கவர் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஊற்றுற பின்னாடியும் திராட்சை எப்படி இருக்குது அப்படின்றதையும் கவர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. வாங்க அந்த பக்கம் போயிடலாம். பாருங்கள், தட்டைக்காயும் பார்த்தீங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது இது கொஞ்சம் பெருசாக ஆக ஆக பார்த்தீங்கன்னா பால் கலரில் மாறிடுதுங்க. அதாவது பால் வண்ண கலர் லாங் பீன்ஸுங்க. காய் வைக்கிது பாருங்க. இப்படி செடி பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்து கொடி வேறு பிடிச்சிருச்சு பாருங்க. அரும்பு பாருங்க நல்லா இருக்குது, சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க வெண்டைக்காய் செடி. பர்பிள் வரையும் பார்த்தீங்கன்னா விதைக்கு இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க ரெடியாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க. இதெல்லாம் இருக்கிற காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இது காட்டுறதெல்லாமே உங்களுக்கு வந்து விதைக்கு விட்டதுங்க. பிஞ்சு காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அறுவடை பண்ணிட்டுங்க. உங்களுக்கு அறுவடை வீடியோ வருங்க. பாருங்க நல்லா காஞ்சி வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா காயிட்டுன்னே செடியில் விட்டுறது தாங்க. பாருங்க சிறகாவரை எப்படி தொங்குது பாருங்க. இல்லை இந்த வட்டம் முறம் பார்த்தீங்கன்னாவே சிறகாவரை தாங்க. மூக்குத்தி அவரை, சிறகாவரை, பச்சை கொடி அவரைன்னு எல்லாமே அழகாக தொங்குதுங்க பாருங்க. ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரே ஒரு லிட்டரு தேங்காய் புண்ணாக்கு ஊற்றி மறுபடியும் தண்ணி ரொப்புறோம் பாருங்க. பீன்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. செடி பீன்ஸுங்க அழகாக பாருங்க. பூ அரும்பு பாருங்க எவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு வருது. 2 செடி இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பீன்ஸுமே 5 செடி வளருதுங்க.
எல்லாமே நல்லா வளருதுங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம ரப்பி நல்லா தண்ணியோட மிக்ஸ் ஆகணுங்க. மிக்ஸ் ஆன ஊற்றுங்க. ஏன்னா நம்ம செய்கிற முறைன்னு ஒன்று இருக்குதுங்க, அதையும் கரெக்டாக செய்யணுங்க. அப்போ தான் வந்து பலன் கொடுக்குங்க. நீட்டை பீக்கங்காய், மூக்குத்தி அவரை, அந்த மாதிரி எல்லா கொடி ஐட்டத்துக்குமே ஊற்றுறோங்க. அடுத்து இன்னும் இது லாங்காக போகும் போல இருக்குதுங்க. அதாவது வீடியோ ரொம்ப லென்த்தாக வரும் போல இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவை இதோட கட் பண்ணுறேங்க.
விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் செக் பண்ணுங்கள். லிமிட்டட் ஸ்டாக்கு தாங்க, ஒரு சில விதைங்கள்லாம் இருக்குது, அதனால சீக்கிரம் வாங்கிக்கலாங்க. அறுவடை வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.